இந்த பெரியவர் பாருங்கள், ஒரு 80 வயசு இருக்கும். தலை சீவுறாரு பாருங்க, அதான் சீவுறாரு பாருங்க, எப்படி சீவுறாருன்னு. இந்த வயசில் கூட தலை சீவணும், அழகாக்கணும்னு நினைக்கிறாரு. என்னை பார்த்துட்டாரு, இல்லைன்னா இன்னொரு டைம் சீவி இருப்பார். நம்மளை வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டார் போல் தெரியுது. அப்புறமும் சீவ வேண்டிய ஆள் கம்முன்னு ஆகிட்டார். பாருங்கள், இவரை பற்றி ஒரு பதிவு இன்னொன்று சொல்கிறேன். இந்த பெரியவர் பார்த்தீங்க இல்லையா, அதாவது தான் வயசு தெரியும் அவருக்கு, முடியெல்லாம் நரைச்சி போச்சு. இருந்தாலும் தலை முன்னால் கூட கொஞ்சம் சொட்டை விழுந்துருச்சு. இருந்தாலும் தலை சீவணும், அழகாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறாரு. அதாவது ஒரு இதில் ஒன்று பார்த்தேன், ஃபுல்லாக சொட்டை, முடியே இல்லையாம், போய் சீப்பு வாங்கினாராம் அவர். யார்? ஒரு பெரிய விஐபி, ரொம்ப பப்ளிசிட்டியான ஒருத்தர். எல்லாம் பார்த்து அவர் சிரிச்சாங்களாம். சிரிச்சா கூட பரவாயில்ல, தன்னம்பிக்கை வளர்த்துறதுக்கு அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு முடியே இல்லைன்னா கூட சரி போய் சீப்பு வாங்குங்க அப்படின்றார், சீவுங்க அப்படின்றார். நீ முன்னால் சீவலைனா கூட பரவாயில்ல, பின்னாடியாவது அப்படி சீவுங்க, இல்லை முன்னாடி கூட போய் சீவுங்க. முடி வளருதோ இல்லையோ தன்னம்பிக்கை வளரும் அப்படின்ற ஒரு அர்த்தத்துக்கு அது. முடியும் கொஞ்சம் கொஞ்சம் வளரும், சுத்தமாக வளராதுன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல இப்படி சுரண்ட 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 அப்படியே பொசுக்க முடியாட்டம் வரும். அப்புறம் கொஞ்சம் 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 முடி வரும். அதாவது ஒரு தன்னம்பிக்கை வளர்த்துறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த அவர் சீப்பு வாங்கினது. நீங்களும் இந்த மாதிரி சொட்டத்தலை இருந்துச்சுன்னா நிறைய மெத்தட் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு டை அடித்தா, தலை சீவினா, பூ வச்சா, பெண்களுக்கு பூ வச்சா, ஆண்களுக்கு கொஞ்சம் பவுடர் அடித்து ஷேவிங் பண்ணி டை அடித்தா கொஞ்சம் இளமையாக தெரியும். ஒரு 10 வருஷம் கம்மியாக தெரியட்டும், பார்க்கறதுக்கு அப்ரோச் தானே. இல்லை அப்படின்னா பெரியவர்னு பேர் வச்சுருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 வயசாக குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி பெங்களூரில் ஒரு கம்பெனியில், அந்த கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மேனேஜரு பெங்களூரில் நான் போகும்போதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் சொட்டை, பின்னாடி மட்டும் ஒரு பட்டி மாதிரி இருக்கும். கரெக்டாக ரெண்டே ரெண்டு இன்ச்சுக்கு பட்டையாக இருக்கும், அவ்வளோதான். பாக்கெட்டில் எப்பயுமே சீப்பு வச்சுருப்பார். அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருப்பார். யாரும் இல்லாத போது அப்படியே எடுப்பார். எடுத்ததும் பின்னாடி மட்டும் சீவார். மேலே சுத்தமாக ஒரே ஒரு மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா கூட ஒரு முடி கூட இருக்காது. பின்னாடி மட்டும்தான் லைட்டாக கொஞ்சோண்டு இருக்கும், ரெண்டே ரெண்டு இன்ச்சு இருக்கும். அதுக்கு டை அடித்து அதை அப்படி சீவுவார். அதான் தன்னம்பிக்கை வளர்த்துறதுக்குன்னு வச்சிங்களா.